ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து பர்த்டே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
அதனால நாங்கள் இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து எங்கள் அப்பாவுக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம்.
பிரியாணி. ம்
சிக்கன் பிரியாணி சொல்கிறத விட அப்பாவுக்கு வந்து குழம்பு தான் பிடிக்கும், அது ரொம்ப பிடிக்கும்.
எங்களுக்கு சிக்கன்,
பிரியாணி வந்து சும்மா ஓரளவுக்கு பிடிக்கும்.
ஆனா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிக்கும் பிரியாணி.
ஆ
ஆனால் எங்களுக்குன்னா பிரியாணினா ரொம்ப பிடிக்கும்.
டெய்லினாலும் சாப்பிடுவீங்க பிரியாணி.
ஆமாம்.
நான் சாப்பிட மாட்டேன். உங்க பொண்ணுன்னா டெய்லி சாப்பிடுவா. அவளுக்கு தக்காளி சோறு டெய்லி தக்காளி சோறுன்னு எழுதி கொடுத்தா கூட அந்த பேப்பரை சாப்பிடுவா. சரி, யார் செய்யறது?
சரி, இன்னைக்கு நம்ம வந்து சிக்கன் பிரியாணி நம்ம செய்யலாம்.
சரி, இன்னைக்கு யார் செய்யறது?
நம்ம மூணு பேருமே செய்யலாம். நம்ம மூணு பேர் செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியா?
ம்
சரி, எப்பயுமே நம்ம வந்து எல்லாம் மூணு பேர் சேர்ந்தா செய்வோம். நம்மளுடைய எல்லா விஷயத்துலயும் நம்ம மூணு பேர்த்தோட பங்கு இருக்கும், அப்படிதானங்க?
ஆமாம்,
ம் நான் சொல்றதை விட நாங்கள் அப்படிதான் நாங்க வந்து சொல்லுவோம்.
நாங்கள்
ஏன்னா நெய் ஊத்திக்கலாம்.
சரி, இப்போ வாங்க நம்ம வந்து பிரியாணி செய்யலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அளவுக்கு வந்து நம்ம வந்து பிரியாணி செய்யறோம்.
அடுத்தது இதில் நம்ம நெய் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நெய் போட்டாச்சு. ஏங்க அப்படியே எடுத்து அந்த பட்டை கிராம்பு எடுத்து கொடுங்க.
நான் வரேன்.
காட்டு பாப்பா. கட்டில் போட்டுக்கிட்டோம்னா எல்லாம் வைக்கிறதுக்கு வசதியா இருந்திருக்கும். எப்பயுமே பிரியாணி விறகடுப்புல செஞ்சாதானே பாப்பா டேஸ்டா இருக்கும்.
ஆமாம்,
இப்ப அடுத்து ஏலக்காய் எடுத்துட்டு வரல, சுச்சோ மறந்தாச்சு. சாரி சாரி, ஏலக்காய் எடுத்துட்டு வந்துருங்க.
எத்தனை?
ரெண்டே ரெண்டு ஏலக்காய்.
இப்போ வந்து பட்டை கிராம்பு போட்டுக்கலாம்.
பட்டை கிராம்பு,
அடுத்தது வந்து பிரியாணி இலை. எங்கள் அப்பா ஏலக்காய் எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க, அது போ அப்புறம் போட்டுக்கலாம்.
பிரியாணி இலை,
இப்போ வந்து ஏலக்காய் போட்டுக்கலாம்.
ஏலக் ரெண்டு ஏலக்காய் போட்டாச்சு.
அடுத்தது வந்து பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அம்மா, எத்தனை வெங்காயம் அதெல்லாம் சொல்லவே இல்லை.
ஐயோ ஆமாடா, இது மூணு நல்லா பெருசா அந்த இந்த மாதிரி சைஸ்ல இந்த மாதிரி சைஸ்ல நல்லா ஒரு மூணு மூணு இருந்துச்சு. நாலு வெங்காயம் போட்டாலே சரியா போயிடும்.
ம்
நாலு வெங்காயம் நல்லா நீட் நீட்டமா அரிஞ்சுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கட்டும்.
பாருங்க, வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கிருச்சு கோல்டன் ப்ரௌன்ல.
வெங்க
இப்போ நம்ம வந்து தக்காளி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு எத்தனை தக்காளிமா இருக்கும்?
இது வந்து ஒரு மூணு தக்காளி.
மூணு தக்காளி போட்டுக்கோங்க. இது நல்லா
குளிச்சிட்டீங்களா இல்லையா?
இப்போ இதிலே வந்து புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். இல்லை மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இது வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க.
காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம்.
காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
இப்படி எண்ணெயிலே போட்டு நம்ம வதக்கும் போது
நல்லா வதக்கும் போது நல்லா கலராக இருக்கும்.
ஆமாம்
அதனால் இப்போ நம்ம அதை போட்டுட்டு இது கூட சேர்ந்து நம்ம எண்ணெயிலே வதக்கிடலாம்.
போட்டுக்கலாம்.
நான் போடுறேன், எல்லாத்தையுமே போட்டுட்டா.
போடுறியா? ஆ போடு.
இஞ்சி பூண்டு நல்லா ஒரு அஞ்சு ஸ்பூன், பெரிய ஸ்பூன்ல வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் வர மாதிரி லைட்டாக தண்ணி போட்டாலும்
தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
நம்ம தண்ணி எடுத்துரு. இந்தா
இதை கொண்டாந்து வச்சுக்கிற ஒரு பாத்திரத்தில்.
இந்தடா
வேணாம், அது மூடி மட்டும் வச்சுக்கோங்க, தண்ணி குடிச்சிட்டு வரேன். தண்ணி விட்டா
காலை சலாம எரிக்க போகுது.
பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா வதங்கிருச்சு. வந்து பாத்தீங்கன்னா வீட்லயே அரைச்ச கரம் மசாலா இதை வறுத்து அரைச்ச போட்டோம்னா பிரியாணி நல்லா டேஸ்டா சூப்பரா இருக்கும். இப்போ இதையும் நம்ம போட்டுடலாம்.
பட்டை கிராம்பு பட்டை கிராம்பு சோம்பு ஏலக்காய் கொஞ்சம் தனியா கொஞ்சோண்டு ஜீரகம் மிளகு இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்து அப்படியே
இப்போ இது மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கலாம்.
ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். கொண்டா கொண்டா
இப்போ நம்ம இதை வந்து கொட்டிடலாம். அரைச்சி வச்ச கரம் மசாலா இதுல வந்து கூட போட்டுடலாம்.
சரியா போயிடும் ஒரு கிலோவுக்கு.
புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க, ரொம்ப புளிச்ச தயிர்னா வந்து போடாதீங்க. இப்போ நம்ம இதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
ஏறி
இல்லைன்னா பிரியாணிலாம் ரொம்ப புளிப்பாயிருமா, அதனால புளிக்காத தயிரா நீங்க வந்து எடுத்துக்கோங்க.
ஓடடி அம்மா சீக்கிரம் தீயுது.
இப்போ நம்ம வந்து போட்டுடலாம்.
ஆ
எவ்வளோமா போட்டோம்?
ஒரு நாலு ஸ்பூன் ஊற்று. ஆ போதும் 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 போதும். ஆ
இப்போ நம்ம வந்து சிக்கன் போட்டுக்கலாம். நல்லா பெரிய பெரிய பீஸா போ.
இன்னைக்கு வந்து ஒரு கிலோ சிக்கன் வந்து போட்டிருக்கிறோம்.
இப்போ நம்ம சிக்கனுக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம்.
அப்புறமா தண்ணி ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா இதாகுது.
இங்க பாருங்க, எல்லாம் மோப்பை பிடிச்சிட்டு எல்லாம் மேலே உட்காந்துருக்குங்க பாருங்க.
எல்லாம் வரீங்களா? வாங்க வாங்க.
பாருங்க, அங்க ஒன்று போதா, இங்க எல்லாம் இங்கே உட்காந்துட்டு விட்டா லெமன் சேர்த்துக்கலாம்.
ஒரு லெமன்.
ஒரு லெமன் நம்ம வந்து இதில் பிழிஞ்சிக்கலாம். பாருங்க, நல்லா மசாலா எல்லாம் சிக்கன் கூட வந்து நல்லா இதாயிருச்சு.
இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸில் தாங்க செய்கிறோம். பாஸ்மதி அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து எடுத்திருக்கோம். அதுக்கு நம்ம எந்த இதில் வந்து அரிசி எடுக்கிறோமோ அதில் வந்து ஒன்றரை பங்கு தண்ணி வச்சா வந்து போதும். நாங்கள் வந்து இந்த சொம்பு கணக்கு வந்து வச்சுக்குவோம். இதில் வந்து நாலரை சொம்பு வந்து ஊற்றினா சரியாக போயிடும். ரெண்டு மூணு நாலு நாலரை சொம்பு ஊற்றினா போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் ஊற்றுவோமா? இந்த எங்களுக்கு வந்து இந்த சொம்பு கணக்கு. அதனால நான் நீங்கள் எந்த இதில் அரிசி எடுக்கிறோமோ நம்ம வந்து ஏற்கனவே கறி வணங்குறதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு பார்த்துட்டு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம்.
பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டாச்சு. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுறலாம்.
தண்ணி நல்லா இஞ்சிருச்சு. ஏங்க இலை இந்த இலையை கழுவிட்டு வந்துடுறீங்களா? தம் போட்டுடலாம்.
ஆ அதை வரேன்.
இங்கே காட்டுங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் இஞ்சிட்டோம், தம் போட்டுக்கலாம்.
ஆ
நெய்யெல்லாம் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே நம்ம வந்து ஊற்றிட்டோம், இப்போ ஊற்ற தேவையில்லை. அப்படியே விட்டோம்னா சூப்பராக வந்து நல்லா புழுங்கிரும்.
இப்போ நம்ம வந்து தம் போடலாம். நம்ம வாழை இலை போட்டு அந்த மாதிரி இது பண்ணோம்னா நல்லா சூப்பராக இருக்கும்.
வாழை இலை அந்த அதாவது இந்த வாழை இலையோட அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த சாப்பாட்டில் இறங்கி அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம வந்து போ போட்டுடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இருட்டே ஆயிடுச்சு பாருங்க.
நைட்டு சாப்பாடு இன்னைக்கு. ஏன்னா பகல்ல இருந்து செஞ்சிருக்கலாம். இன்னைக்கு பாப்பாக்கு வந்து ஸ்கூலு. போன வருஷம் ஞாயிறு எடுத்து செய்யலான்னா அப்பா வந்து வேணான்ட்டாங்கடா. ஏன்னா நைட்டு நேரம் வேணாம், ஒரே டைம் வந்து போதும் அப்படின்ட்டாங்க.
போதும்.
சிவா வெயிட் பண்றாரு பாருங்க.
அவர் காவல் இருக்கார்.
சிவா சிவா தங்க அப்பாக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டா வெயிட் பண்றாரு அவரு. அவரு பிரியாணிக்காக வெயிட்டிங்.
அவரு அப்புறம் மேலே ஒரு அஞ்சு எல் இப்போ வந்து நம்ம வந்து தம் அடிக்க போகிறோம்.
இப்போ நம்ம வந்து
ஃபஸ்ட்டு மேலே இந்த கறியெல்லாம் எல்லாம் எடுத்துடலாம்.
எடுத்துக்கலாம். அப்போ அரிசியை வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ம் பாருங்க, வாவ்.
வாவ், சூப்பராக இருக்கு.
சூப்பர்.
ம் பாருங்க, இப்படி மேலே இருக்கிற சாப்பாட்டை அப்படியே இப்படி உடச்சி விட்டுக்கலாம். உடச்சி விட்டுட்டு திருப்பி ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம்.
நல்லா சூப்பராக வந்துடும்.
சூப்பராக இருக்குது.
இப்போ நம்ம வந்து மேலே இருக்கிற அரிசி எல்லாத்தையுமே வந்து இப்போ கீழே தள்ளி விட போகிறோம்.
இப்படி இப்படி இருந்து இப்படி போட்டுருணும், அவ்வளோதான்.
என்னதுமா இது?
ரவை பாயசத்துக்கு வந்து ரவையை வந்து வறுத்துக்கலாம். நெய் ஊற்றிட்டு ஒரு நல்லா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் ரவை மட்டும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக தானே தேவையான அளவுக்கு, நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணியை மிக்ஸ் பண்ணி பால் வந்து காய்ச்சிக்கலாம். போதும், ரொம்ப தண்ணி வேணும். ம் வறுத்து எடுத்தாச்சு. தீஞ்சிடக்கூடாது, நல்லா வந்து லைட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம இதில் வறுத்து வச்ச ரவையை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். அடுத்து நம்மளுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். நாங்கள் ஒரு அரை சர்க்கரையாக போட்டிருக்கிறேன். இப்போ நெய் போ நெய் வந்து ஊற்றிட்டு முந்திரி திராட்சை போட்டு தாளித்து கொட்டிடலாம். அவ்வளோதான், ரவை பாயசம் வந்து ரெடி. பாருங்க, இதாயிடுச்சு. அவ்வளோதாங்க, டக்குன்னு ரவா பாயசம் ரெடி. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், முத்து முத்தா. நம்ம நல்லா ரவையாக வறுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். போதும்டா, குங்கும லைட் வேணாம்டா, சந்தனம் மட்டும் வை போதும். ஐயா அழகு எங்க? ஆ குங்குமம் வேணாம்டா. ஐயோ உங்கள் அப்பா உங்கள் அப்பா தான்.
சரி.
சந்தனம் ஒட்டிக்கிச்சு. ஆ ஐயோ போதும் எனக்கு.
ஐயோ, கேக் ஓப்பன் பண்ணியாச்சு.
நம்ம கேக் ஓப்பன் பண்ணலாம். வந்து என்ன கேக்குன்னா
ஹனி கேக், குட்டியா அரை கிலோ போதும். நல்லா இருக்காங்க. எங்க அச்சோ, மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு ரெடி ஆயிட்டாரியா.
சூப்பராக இருக்கு.
இங்க கட் பண்ணிக்கணும்.
Birthday to you, happy birthday to you, happy birthday dear Netaji, happy birthday to you. Cut பண்றதுக்குள்ள நீங்க என்ன பண்றீங்க?
Happy birthday.
Netaji அப்பா நேதாப்பா
நேத்தாப்பா.
ஃபர்ஸ்ட் பாப்பா கூட்டுங்க.
ஃபர்ஸ்ட் அம்மா கூட்டுங்க.
ஃபர்ஸ்ட் பாப்பாக்கு,
ஃபர்ஸ்ட் அம்மாக்கு.
ஃபர்ஸ்ட் பாப்பா கூட்டுங்க.
ஜேம்ஸ் கேட்டல.
உங்க அம்மா கூட்டுங்க.
நான் கூட்டுறேன்.
ஏன் ஊட்டுங்க, இந்தாங்க. அட இந்தாங்க அத்தை.
இந்த
உங்க மகனுக்கு நீங்க ஊட்டுங்க.
நான் ஊட்டுறேன் உங்களுக்கு. ம். ஏய்,
Happy birthday.
Happy birthday.
Thank you.
ஏ
தயிர் பச்சடி வச்சுக்கலாம், பாயசம் ஊற்றிக்கலாம்,
தயிர் பச்சடி, பாயசம், ரவை பாயா ரவை பாயாசம், பிரியாணி.
பிரியாணி போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி பிரியாணி சூப்பராக வந்து வந்திருக்கு. சூப்பராக சிக்கன் பிரியாணி பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. உப்பு பத்து பிரியாணி எல்லாமே செஞ்சாச்சு.
சுட சுட பிரி சுட சுட சிக்கன் பிரியாணி, ரவை பாயாசம், ஆனியன் ரைத்தா, முட்டை,
ம்
முட்டை
பாதுஷா.
பாதுசாலாம் நேற்றே வந்து செஞ்சுட்டோம். அந்த வீடியோ வந்து இருக்கும் பாருங்கள். கிரேவிலாம் வந்து செய்யவே இல்லை. சரி நைட் நேரம் தானே இதே போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. எங்க சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிடுங்கப்பா.
எங்க நம்ம அண்ணிமா ஃபஸ்ட் நம்ம வந்து ஊட்டி விட்டுக்கலாம். இந்தாங்க,
இனிப்பு தான் நிறைய.
ஸ்வீட்லேருந்து ஆரம்பிங்க.
ம்
ம்
நான் ஊட்டி நான் ஊட்டி நான்
ஃபஸ்ட்டு இது டேஸ்ட் பார்த்துட்டு தான்
சரி விடுங்க.
ஊட்டி விடுறேன்.
ஆ
போதும் போதும்.
சப்பா
இப்போ எப்படி இருக்கு டேஸ்ட்?
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்கு.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம்.
ம்
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பிரியாணி.
பிரியாணி எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்கு.
நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து வந்து செஞ்சோம், அதனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த பிறந்த நாளை வந்து சந்தோஷமாக வந்து கொண்டாடியாச்சு. கடவுளுக்கு வந்து ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருந்தீங்க.
வாழ் சொன்ன அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர்
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்க.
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 Bye
bye
Bye friends.
Friends.
Friends, வாங்க சாப்பிடலாம்.
நீங்களும்
சிவா தங்கம் அதான் நல்லா இருக்காடா பிரியாணி? சாப்பிட்றாரு.
சாப்பிட்ற ரொம்ப இருக்கிறான்
முட்டை வைக்கல, முட்டை எடுத்துட்டு வாங்க.
இருக்க.
ஆ இருக்கு, முட்டை இருக்கு. அவனுக்கு தான் சேர்த்து வச்சிருக்கேன்.
ஆ
அண்ணா.
சாப்பிட்றேன்.